வணக்கம். அந்த நாலு பேரை திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்க்க முடியாதுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆவேசமாக பேசுகிறார். பொதுக்குழு கூட்டி பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் பண்ணி அவங்கள கட்சியில் விட்டு துரத்தியாச்சு. அவங்களுக்கும் கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? திரும்பவும் அதிமுக ஒன்றிணைது ஒன்றிணைது, இங்கே ஒன்றிணையதுக்கு என்ன வேலை இருக்குது? இந்த ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி பேசுகிறத முதல் நிப்பாட்டுங்க. இந்த ஒன்றிணையவே வேலை கிடையாது, நாங்கள் யார்கிட்டையும் பேச்சுவார்த்தையே நடத்த கிடையாது அப்படி இப்படின்னு அவர் பாட்டுக்கு ரொம்ப ஆவேசமாக கத்த ஆரம்பிச்சிட்டார். பொதுக்குழுவில் ஒரு மூவாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மூவாயிரம் நாலாயிரம் பேர் மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்க மட்டும் ஓட்டு போட்டு அதிமுக வந்து ஆட்சியில் உட்காந்துட முடியுமா? மக்கள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு வேணும்ல. இந்த மூவாயிரம் பேர் வந்து அவங்க தொண்டர்களோட எண்ணங்களை பிரதிபலிக்கிறாங்களா? அப்படியே அவங்க பிரதிபலித்தாலும் அதை எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாத்துக்கும் வருது இல்லை. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி போயிட்டு இருக்கிறது சரி கிடையாது. சசிகலா, ஓபிஎஸ் இவங்க எல்லாத்தையும் கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் வந்து வெளியே வந்தார், கட்சியை ஆரம்பித்தார், அழகாக நீட்டாக அந்த கட்சியை வந்து ஒரு வெற்றி பாதையை நோக்கி நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நடத்தி நகர்த்திட்டு போயிட்டே இருக்கிறார். ஆனால் வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் இன்னும் எடப்பாடி பழனிசாமி மனம் இறங்குவார் இல்லை அப்படின்னா அவர் கட்சியை உடைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதிமுக இனிமேல் உடைக்கிறதுக்கு என்ன இருக்குது? அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஒரு தகராறு, பெரிய தகராறு ஓடிட்டுருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோவனுக்குமே எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு தகராறு ஓடுது. சேலம் இளங்கோவனுக்கு வந்து புறநகர் மாவட்ட செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான பிறகும் வச்சுக்கிட்டு இருந்தார். யாருக்கு கொடுக்குறதுனே தெரியல. ஒரு நம்பிக்கையான ஒரு நபர் வேணும். ஏன்னா சேலம் அவருடைய சொந்த தொகுதி, அந்த தொகுதியில் வந்து இவர் வச்சிருந்த பகுதி வந்து புறநகர் மாவட்ட செயலாளர். இந்த மாவட்ட செயலாளர் பதவி யார்கிட்ட கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வரவே இல்லை. யாருக்கு கொடுத்தாலும் நமக்கு துரோகம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, இவருக்கு துரோகம் தானே பழகி போச்சு, இந்த துரோகத்தை யாராவது யாருக்காவது கொடுக்கலாம் மாவட்ட செயலர் பதவி அப்படின்னா சேலம் இளங்கோன் ரொம்ப அதிருப்தியாக இருந்தார். கொடநாடு விஷயங்களில் வந்து அவரும் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அதனால வந்து சேலம் இளங்கோனுக்கு கொடுப்போம், எதையாவது வாயை தனபால் மாதிரி வாயை விட்டுருவானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தில் என்ன செஞ்சுறாரு, சேலம் இளங்கோனுக்கு கொண்டு போய் புறநகர் மாவட்ட செயலர் பதவியை கொடுக்குறாரு. கொடுத்து அப்படியே கம்கமாக வச்சுக்கிட்டாரு. சேலம் இளங்கோனுக்கு ஒரு சந்தோஷம்தான், புறநகர் மாவட்ட செயலர் பதவியை நம்மள்கிட்ட கொடுத்துட்டாரு, நம்ம இனிமேல் தாக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கும் போது அங்கே தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறார். அவருடைய உறவினர் வெங்கடாச்சலன் ஒருத்தரை கொண்டு போய் அங்கே கொண்டாந்து விடுறாரு. அவர் விட்டோன்னா அவர் என்ன செய்றாரு, சேலம் இளங்கோவனை வந்து டாமினேட் பண்ணுறார். சேலம் இளங்கோவன் சும்மா ஒரு பேருக்கு தான் மாவட்ட செயலாளர், மற்றபடி சேலம் இளங்கோவனால எதுவுமே செய்ய முடியாது. இவர் வந்து வெங்கடாச்சலங்கிறவர் தான், அவர் வந்து அவர் வேலையை கட்டுவார். ஒரு கட்சியில் வந்து ஒருத்தரை புதுசாக ஒரு நியமனம் பண்ணணும் அப்படின்னம்னா அவர் நேராக எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி உடனே ஓகே சொல்லிடுவார், வெங்கடாச்சலம் நியமிச்சிருவார். சேலம் இளங்கோவனுக்கு வந்து சும்மா ஒரு டம்மி பீஸாக தான் அவர் செயல்பட ஆரம்பித்தார். இது சேலம் இளங்கோவனுக்கு ரொம்ப அதிருப்தி ஆயிடுச்சு. நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி வரும்போது போகும்போதெல்லாம் நம்ம அவர் கூடயே சுற்றுறோம், அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்குறோம், நமக்கு கட்சிக்குள்ளே வந்து ஒரு செல்வாக்கை வளர்த்துக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இப்போ நம்மளை தூக்கி போட்டாருன்னா நமக்குன்னு ஒரு பின்னாடி ஒரு பத்து பேர் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு வந்துட்டார். என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ என்ன செய்கிறாரு, சேலம் ஒரு எட்டு சட்டமன்ற தொகுதியா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு தொகுதியை அவருக்கு செல்வாக்குள்ள தொகுதியை அவரே வந்து முடிவு பண்ணி அந்த அந்த தொகுதியில் மட்டும் கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறார். இப்போ தனக்கான ஒரு கோஷ்டியை உருவாக்குறாரு.
இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து சுலபத்தில் தூக்கி போட முடியாது. ஆனால் இவர் எடப்பாடி பழனிசாமியோட சொந்தக்காரர் இருக்கார்ல வெங்கடாச்சலங்கிறவர், அவர் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா இந்த மாவட்ட செயலாளர் பதவியை, புறநகர் மாவட்ட செயலாளர் பதவியை எப்படியாவது பிடிங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி எப்பெல்லாம் சேலத்துக்கு வராரோ அப்பெல்லாம் கூட போய் எல்லாருமே நின்றுக்கிட்டு கோஷம் போடுற, வாழ்க கோஷம் போடுறது, வருங்கால முதலமைச்சருங்கிறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது சேலம் இளங்கோனும் போகிறாரு. போகணுன்னு பார்த்தாரு, பேசுகிறாரு, வந்துடுறாரு, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரியெல்லாம் தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரா, அவரெல்லாம் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை அங்கே போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சோன்னா அவங்க அவங்களுடைய குறைபாடுகளை மாவட்ட செயலாளர் மூலமாக போய் சொல்கிறது கிடையாது. நேரடியாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசுறது. பேசணுன்னா அவரும் வந்து ஓகே அப்படியா சரிப்பா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறாரா. அதனால அங்கே சேலம் இளங்கோனுக்கு பெருசாக மதிப்பே இல்லை. அதனால தான் சேலம் இளங்கோன் கொஞ்சம் யோசிச்சு என்னையா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. சரி, இருந்தாலும் நம்ம மாவட்ட செயலாளர் பதவி இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு சப்போர்ட்டாக ஒரு குரூப்பை சேர்த்துக்கணும். ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் நம்மளை ஆதரிக்கிற நபர்களை நம்ம வந்து ஒரு அதிமுக வேட்பாளராக ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. ஏன்னா அதிமுகவில் நிற்கிறதுக்கு இப்போ போட்டி போடுறதுக்கு யாருமே பெருசாக விரும்பலை அப்படிங்கிறது வேறு விஷயம். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் சேலம் இளங்கோனுக்குமே ஓடுற ஒரு பஞ்சாயத்து. இப்படி ஒரு பஞ்சாயத்துலாம் ஓடிட்டு இருக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜிக்கும் ராஜவர்மனுக்கும் அது தனியாக ஒரு பஞ்சாயத்து ஓடுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன செய்றாருன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்குள்ளே ஒரு பஞ்சாயத்தை உருவாக்கி விட்டு ஒரு குளிர் அழிஞ்சிக்கிட்டு இருக்காரு. கட்சியே இங்கே செதஞ்சு போய் கிடக்குது. இப்போ மாவட்ட ரீதியாகவும் செதைச்சிக்கிட்டு கிடக்கிறாரு. அந்த சைடு கோயம்புத்தூர் சைடு வேலுமணி, வேலுமணியும் பஞ்சாயத்துக்குள்ளே கொண்டாந்து விட்டுருக்கிறார். இப்போ ஒவ்வொன்றும் ஓடிக்கிட்டே இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்களையும் நான் சேர்க்க மாட்டேன், பொதுக்குழுவில் எடுத்த தீர்மானம், பொதுக்குழுவில் எடுத்த முடிவு, அதனால் இவங்க ஓபிஎஸ் சசிகலா இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ளே என்னால் சேர்க்கவே முடியாது, சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸே கிடையாது. அவர் தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளரும் கிடையாது. அதனால வந்து அவர் வீம்படியாக பேசினாலும் இறுதி தீர்ப்பு வரைக்கும் அவர் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. பார்க்கலாம், அவர் பேசிக்கிட்டே இருக்கட்டும், கத்திக்கிட்டே இருக்கட்டும். எப்படியா இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே அதிமுக ஒருங்கிணைக்கணும். அப்படி ஒருங்கிணைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வந்து மிக மோசமான நிலைமையில பத்து சதவீதத்துக்கு கீழே தான் வரும். இவர் என்ன நினைக்கிறாரு, மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ திருமாவளவனும் வந்து திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்ட திமுகவுக்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துகிறாரு. அது நடத்துறது சரி, அதுக்கப்புறம் முதலமைச்சர் கூப்பிட்டு அவரை சமாதானப்படுத்தினாரு. சரி, சமாதானம் ஆயிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள ஒரு துணை பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஆதவ் அர்ஜுன், கோயம்புத்தூர் லாண்ட்ரி டிக்கெட் அதிபர் மார்ட்டினோட மருமகன். அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு தனியார் சேனலில் பேசும்போது சொல்கிறார், திமுக வந்து அது கூட்டணி பலத்தில் தாங்க ஜெயிக்குது, இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்களால வெற்றி பெற முடியாது, ஆட்சியில் உட்காரவே முடியாது. கூட்டணி பலத்தில் ஜெயிக்கிற ஒரு கட்சி எப்படி கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்காம இருக்கிறாங்க, இது வந்து ஒரு லாஜிக்காக இடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதே போல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நாலு வருஷம் சினிமாவில் நடிக்கிறாரு, திரும்பவும் வராரு, திமுகக்குள்ளே சேர்றாரு, எம்எல்ஏ ஆகுறாரு, அமைச்சர் ஆகுறாரு, இப்போ துணை முதலமைச்சராக ஆகிறாரு. நாலு வருஷம் தான் அவர் சினிமாவில் நடித்தார். யாரை சொல்கிறாரு? உதயநிதி ஸ்டாலினை தான் சொல்கிறாரு. நாற்பது வருஷமாக திருமாவளவன் ஆட்சியில் இது அரசியலில் முக்கியத்துவமாக இருந்துகிட்டே இருக்கிறார். அவர் இல்லாமல் யாருமே வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது திமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. வட மாவட்டங்களில் திருமாவளவன் இல்லாமல் ஜெயிக்க முடியாதுங்க. முப்பது நாற்பது தொகுதி வந்து திமுக வெற்றி பெறதுக்கு விசிகாவோட ஆதரவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது வட மாவட்டங்களில் அப்படின்னு அடித்து பேசுகிறாரு. ஆதவ அர்ஜுன் இந்த அளவுக்கு பேசுகிற வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திருமாவளவன் சொல்லாமல் பேச முடியுமா? வன்னியரசை மட்டும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறார். நீங்கள் வந்து பொது இதில் வந்து பேசாதீங்க, ஜாஸ்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதவ அர்ஜுனை உசுப்பேத்தி விட்டு இப்போ ஆதவ அர்ஜுன் வந்து ஒரு தனியார் சேனலில் அப்படி பேசுகிறார். வன்னிய வட மாவட்டங்களும் சரி தென் மாவட்டங்களும் சரி விசிகா இல்லாமல் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட விசிகானால ஒரு அறுபது எழுபது தொகுதிகள் வந்து வெற்றி பெற முடியும். திமுக வெற்றி பெறுது. இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. எங்களை பயன்படுத்திக்கிட்டு அவங்க முன்னுக்கு வராங்க. அதை வந்து நாங்கள் கேட்குறோம், ஏன் எங்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா என்ன? ஏன் உதயநிதி ஸ்டாலின் நாலு வருஷம் தான் வந்தது ஆகுது அரசியலுக்குள்ளே வந்து, அவருக்கு வந்து நீங்கள் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு ஒரு நியாயமும் படுத்துறாரு. சரி, உங்களுக்கு கூட்டணியில் விருப்பம் இல்லைன்னா போக வேண்டியது தானே, எதுக்காக கூட்டணிக்குள்ளே தொடர்ந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டணிக்குள்ளேயும் டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் திமுகவோட கேள்வி. உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்குறோம் அப்படின்னா தொல் திருமாவளவனுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்குது? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதிமுகவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லா கட்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னம்னா இவங்க வந்து திமுக வந்து கூட்டணி ஆட்சி நடத்தலை. அவங்க எப்பவுமே ஆட்சிக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. நீங்களாக ஜெயிக்கணும் போகணும் வரணுங்கிறதுக்காக தான் திமுகவோட கூட்டணி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் போயிடலாம், அந்த இடத்துக்கு பாமக வரும். பாமக வந்துச்சுன்னா அவங்களுமே நிற்பாங்க. நீங்கள் வந்து இப்போ பத்து சீட்டு கொடுக்குறாங்கன்னா முப்பது சீட்டு வேணுங்கிறதுக்கு இப்போவே பேரம் பேசுகிறாங்க, அடித்தளம் அமைக்கிறாங்க அப்படிங்கிறது ஆதவ அர்ஜுன் பேச்சிலேருந்து தெளிவாக தெரியுது. சரி, இதை தாண்டி திருமாவளவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் நான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட எங்கேயா, ஏன்னா இவர் அதிமுக திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு திமுகக்கு எதிராக வேலை பார்க்குறாருல, அப்போ வந்து இவர் அதிமுகவுக்கு போகிறதுக்கு வே ஏதோ ஒரு ஐடியா பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி என்ன வந்து அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமியோட துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவியை கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. அதை மறுத்துட்டார் திருமாவளவனும், அதை மறுக்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏய்யா நான் துணை முதலமைச்சர் பதவிக்கு எங்கே ஆசைப்பட்டேன், நான் ஆசைப்பட்டேன்னா துணை முதலமைச்சர் பதவி எனக்கு கொடுங்கன்னு நான் ஆசைப்பட்டேன்னா, அப்புறம் ஆதவ அர்ஜுன் பேசுகிறாரு இது மாதிரி துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அவர் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பிரதமர் பதவிக்கே ஆசைப்படுறேன், பிரதமர் ப பிரதமர் ஆகணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கவன் என்னைய போய் துணை முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறியப்பா, அப்பா இது பெரிய கனவு தான். கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொன்னது உண்மைதான். அதுக்குன்னு எப்படியெல்லாம் கனவு காணக்கூடாது. இதுக்கான ஒரு தேசிய அரசியலை கையில் எடுத்து செயல்படணும். தமிழ்நாட்டிலே இங்கே நாக்கு தெள்ளுது, நக்கிக்கிட்டு போகுது. இதில் வந்து எங்கே போய் அவர் தேசிய அரசியலில் வந்து பண்ண முடிஞ்சு இவர் பிரதமர் ஆகுறது?
இவர் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டே கூட்டணி வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி விசிகா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் இருந்துக்கிட்டு மெகா கூட்டணி அமைப்பேன், விசிகா வந்தால் சேர்த்துக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி சேர்ந்துக்கங்க, பத்தோட பதினொன்று அதோட முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு, இனியும் ஒரு உதவாக்கரை, அது ஒரு உதவாக்கரை, ரெண்டு உதவாக்கரையும் சேர்ந்து ஒன்றும் இல்லாமல் தான் போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள் யோசிக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மதிமுகவில் இவர் துரை வைகோ பேசும்போது ஒன்று சொன்னார், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் இருக்குது, மதிமுக கூட்டணிகளை கொண்டு வரணும்னு ஆசை இருக்குது, அவர் ஆசைப்படுறது தப்பு கிடையாது, நாங்கள் நினைக்கணும்ல, நாங்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியே வர மாட்டோம், எங்களுக்கு வந்து திமுக தான் மிக முக்கியம், எங்களுக்கு மற்றபடி எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எடப்பாடி ஆசைப்படுறது தப்பு கிடையாது, ஆனால் அந்த ஆசைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. திமுக கூட்டணியை விட்டு இவங்க யாருமே வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வரவங்கள உள்ளே சேர்க்க மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடுது. ஸ்டாலினோட ரொம்ப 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 அண்டர்ஸ்டாண்டிங்கில் எடப்பாடி பழனிசாமி ஓடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் சொல்கிறாங்க, அதிமுக பிஎஸ்டி நிறுவனம் அதுதான் வந்து டெண்டர் எல்லா கான்ட்ராக்டும் அவங்க தான் எடுப்பாங்க. அதிமுகவில் ரொம்ப கோலோச்சி கிடந்தாங்க. அவங்களுடைய நிலைமை இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியிலுமே அவங்க கோலோச்சுறாங்க, அவங்களுக்கு தான் எல்லா டெண்டருமே கிடைக்குது. எப்படி கிடைக்குது? திமுக வந்து அப்போ முதல்ல அப்போ வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் போய் கவர்னர்கிட்ட போய் நிறைய இதெல்லாம் சொன்னார், நிறைய டெண்டர் எடுக்கிறாங்க, நிறைய விஷயங்களை இது தப்பு பண்ணுறாங்க, நிறைய முறைகேடு நடக்குது அப்படின்னு சொன்னார். குறிப்பாக மழைநீர் அடிகால் அமைச்சது இந்த நிறுவனம் தான், பிஎஸ்டி நிறுவனம் தான். சாலைகளை சீரமைச்சது இவங்க தான். இவங்க வந்து நிறைய முறைகேடு பண்ணனால தான் இங்கே மழைநீரை தேங்கி நிற்கிது, போக வழி இல்லாமல் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை சொல்லி அவங்கள்ட்டே வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களுக்கே வந்து அந்த ஒப்பந்தத்தை கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேள்வி கேட்டால் இது பின்னணி தான் அரசியல், அதிமுக திமுக அரசியல் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எதிராக பேசுவார்? சும்மா பேசுவார், வாய்க்கு வந்ததை பேசுவார். ஆனால் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒப்பந்தமும் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கே கிடைக்குது, திமுகவில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி திமுக கான்ட்ராக்டுக்காரங்களே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமை போயிட்டுருக்கு. அதிமுக வந்து வலுவாக வந்து திமுகவோட ஒரு டையை போட்டு எடப்பாடி பழனிசாமி போட்டு அதிமுக அப்படிங்கிற கட்சியை அழிக்கிறார். இவருக்கு வந்து ஒரே எண்ணம், ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணம் என்னன்னா திமுக அதிமுகவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணம், பாஜக உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் பாஜக வலுவாக தமிழகத்தில் உட்காரும். அண்ணாமலை வந்த பிறகு இப்போ தெரியும், திரும்பவும் வந்த பிறகு ஒரு அதிரடி அரசியலை அவரே உருவாக்குவார். அது அவர் பண்ணுற அரசியல் வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் வேற வராரு, விஜய்கிட்டையும் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து விஜய் முதலமைச்சர் அப்படிங்கிற வேட்பாளர் அப்படிங்கிற பொறுப்பில் விஜய் கையில் வந்து கொடுத்துருவாரா? ஏன்னா அவர் முதலமைச்சர் வேட்பாளராக ஆகணும்னு தான் அவர் வர்றாரு, அரசியலுக்கு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகிறதுக்கா விஜய் வர்றாரு? அப்படிலாம் கிடையாதுல்ல.
அதனால விஜய் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டு விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. ஒரே விஷயம்தான், எடப்பாடி பழனிசாமி ஏன் சேர்க்க மாட்டார் அப்படின்னா, அவருக்கு அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சோ அந்த அத்தனையுமே இப்போ திமுக அரசு அவருக்கு செஞ்சு தருது. கான்ட்ராக்டாக எடுத்துக்க, சம்மந்திக்கா எடுத்துக்க, யார் யாருக்கு வேணுமோ எடுத்துக்க, எல்லா விஷயமும் வந்து திமுக ரொம்ப சொகுசாக எடப்பாடி பழனிசாமிக்கு செஞ்சு தராங்க. ரெண்டாவது, அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு இதில் இல்லை தவிர மற்றபடி அவர் செயல்படுறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்களே, அதிகாரிகள் கேட்குறாங்களே, அரசு அதிகாரிகள் கேட்குறாங்களே. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கணும், திரும்பவும் ஏன் ஒரு பஞ்சாயத்தை கொண்டாடணும், அது ஏன் திமுகவுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கணும்? தேவையே இல்லையே. நமக்கு தேவையானது கிடைக்கும் போது நம்ம ஏன் வந்து தேவையில்லாமல் முதலமைச்சரை போய் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, அவர் எத்தனை வருஷம் வேணாலும் முதலமைச்சராக இருந்துட்டு போகிறாரு, அவருக்கு அப்புறம் உதயநிதி முதலமைச்சர் ஆகிட்டு போகிறாரு, நம்ம சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்போமே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இது அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி, வயித்தெரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.